யாழ்ப்பாணம் நுணாவில் கிழக்கு சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் ஹேரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Rajanathan Vicknarajah அவர்கள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நுணாவில் கிழக்கைச் சேர்ந்த ராஜநாதன் ஞானமுத்து தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரரும், காலம் சென்றவர்களான ஏழாலை வடக்கைச் சேர்ந்த நல்லையா பூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், செல்வராணி ராணி அவர்களின் அன்பு கணவரும், விஜித் அவர்களின் பாசமிகு தந்தையும், ரங்கா அவர்களின் அன்பு மாமாவும், அம்பரிஸ் அவர்களின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான ஜெயராஜா, ரூபராஜா, தேவராஜா, கிருபைராஜா மற்றும் அமிர்தா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுகிர்தா, சிவசக்தி, கலைமதி, சிவானந்தன், தங்கராசா, பாலசுப்ரமணியம் மற்றும் காலம் சென்ற மாலா, கனகசபை, குணசிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.